இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு உயிரினத்துக்கும் பார்த்திங்கன்னா தைரியம் என்பது ரொம்பவே முக்கியமான ஒன்றாக சொல்லப்படுது. தைரியம் இருந்தால் தான் எந்த ஒரு காரியத்தையுமே நம்மளால் செய்ய முடியுங்க. அப்படி செய்வது மட்டும் இல்லாமல் அந்த தைரியத்தினால தான் நமக்கு வெற்றியும் கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. ஒருவேளை அந்த காரியத்தில் தோல்வி அடைந்து விட்டால் தன்னம்பிக்கையோடு மீண்டும் மீண்டும் முயற்சி செஞ்சு வெற்றி பெற முடியுங்க. இந்த தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் தரக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடியவர் பைரவர் தாங்க. அவருக்குரிய திதியாக சொல்லக்கூடியது அஷ்டமி திதியாகும். இந்த அஷ்டமி திதியில் பைரவருக்கு எந்த முறையில் நம்ம தீபம் ஏற்றி வழிபாடு செய்ய வேணும் என்பதை பற்றி தாங்க இந்த பதிவில் விரிவாக பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். நம்ம சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைம் பார்த்துட்டு இருக்கிறீங்க அப்படின்னா நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு ஜோதிட ரீதியாக சந்தேகம் இருந்தாலும் சரிங்க, தனிப்படையாக ஜோதிடம் பார்க்க விரும்பினாலும் சரி, இந்த வீடியோவுக்கு கீழே டிஸ்கிரிப்ஷனில் வராகி அம்மன் ஜோதிட நிலையத்தோட தொலைபேசி எண் கொடுத்துருக்குறேன். இந்த எண்ணுக்கு தொடர்பு கொண்டு பேசி பாருங்கள். உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுக்கும் சரியான தீர்வு கிடைக்குங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். உங்களுக்கு சிவபெருமான் பிடிக்கும் அப்படின்னா ஓம் நமச்சிவாயா என்ற வாசகத்தை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் மூன்று முறை பதிவிடுங்க. நீங்களும் தேய்பிறை அஷ்டமி வழிபாடு செஞ்சுருந்தீங்க அப்படின்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்க. சிவபெருமானுடைய நெற்றிக்கண்ணிலிருந்து தோன்றியவர் தாங்க காலபைரவர் ஆவார். அந்தகாசுரனை வதம் செய்வதற்காக உருவாக்கப்பட்டவர் தாங்க இந்த பைரவர் ஆவார். மேலுமே ஒவ்வொரு சிவாலயத்திலையும் பார்த்தீங்கன்னா காவல் தெய்வமாக இருக்கக்கூடியவரும் இவர் தாங்க. அப்படிப்பட்ட பைரவரை வணங்குவதற்கு உகந்த நாளாக சொல்லக்கூடியது அஷ்டமி திதியாகுங்க. தேய்பிறை அஷ்டமி, வளர்ப்பிறை அஷ்டமி என இரண்டு அஷ்டமிகள் மாதத்துக்கு வருதுங்க. இதில் தேய்பிறை அஷ்டமியில் நம்ம கால பைரவரை வழிபாடு செய்யும்போது நம்முடைய கஷ்டங்கள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அதுலேயும் குறிப்பாக மனபயம் நீங்குவது நீங்கிவிடும் அப்படின்னும் சொல்லப்படுதுங்க. நம்ம செய்யக்கூடிய காரியங்களில் நமக்கு எந்த விதமான தடங்கல்களும் வராது அப்படின்னும் சொல்லப்படுது. அப்படிப்பட்ட மனபயத்தை போக்குவதற்கான தேய்பிறை அஷ்டமியில் செய்ய வேண்டிய ஒரு தீப வழிபாட்டை பற்றி தாங்க பார்க்க போகிறோம். இந்த வழிபாட்டை நீங்கள் தேய்பிறை அஷ்டமி நாளில் மாலை நேரத்தில் செய்வது ரொம்பவே சிறப்பானதாகுங்க. இதுக்கு காலபைரவருடைய படம் தான் இருக்க வேணாம் அப்படிங்கிறதெல்லாம் எதுவும் கிடையாதுங்க. வீட்டில் சிவபெருமானுடைய படம் பார்த்திங்கன்னா கண்டிப்பாக இருக்கும். அந்த படத்தை நீங்கள் எடுத்துக்கோங்க. சிவபெருமானுக்கு முன்னாடி இந்த தீபத்தை ஏற்றி வழிபட்டாலும் சரிங்க, காலபைரவருடைய அருளானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும் அப்படின்னும் சொல்லப்படுது. சிவபெருமானுடைய படத்துக்கு அன்றைய நாளில் சிவப்பு நிற பூக்களால் நீங்கள் அலங்காரம் செய்ய வேணுங்க. நெய்வேத்தியமாக புளி சாதம் கொஞ்சம் காரமாக அதிகமாக்குற மாதிரி பார்த்து கொள்ள வேணுங்க. அதுக்கு பிறகு பார்த்திங்கன்னா வட்ட வடிவத்தில் ஒன்பது அகல் விளக்குகளை வைக்க வேணுங்க. அதில் நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு நீங்கள் தீபம் ஏற்ற வேணும். நீங்கள் ஏற்றக்கூடிய இந்த தீபம் பார்த்திங்கன்னா வட்டத்துக்கு வெளிப்புறத்தில் ஏற்றுவது போல் நீங்கள் பார்த்து கொள்ள வேணுங்க. இப்படி ஏற்றி முடித்த பின்னாடி ஓம் கால பைரவராய நமக என்ற மந்திரத்தை முந்நூற்றி எட்டு முறை சொல்லி நீங்கள் வழிபட வேணுங்க.
மேலுமே அரை மணி நேரமாவது இந்த தீபம் நீங்கள் எரியும்படி பார்த்து கொள்ள வேணுங்க. அதுக்கு பிறகு நீங்கள் இந்த தீபத்தை குளிர வைக்கலாங்க. இந்த முறையில் நம்ம கால பைரவரை ஒன்பது தீபங்கள் ஏற்றி தேய்பிறை அஷ்டமி நாளில் வழிபடுவதன் மூலம் நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் விலகி விடுங்க. நம்ம நினைத்த நினைத்த காரியம் நினைத்தபடி நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலுமே வெற்றிகள் உண்டாகுங்க. தைரியமும் தன்னம்பிக்கையும் உயரும். வீண் பயங்கள் அனைத்துமே நீங்கி விடுங்க. எதிரிகளால் ஏற்படக்கூடிய தொல்லைகள் அனைத்துமே விலகிவிடும் அப்படின்னு சொல்லப்படுது. அஷ்டமி திதி வரக்கூடிய நாளில் கால பைரவரை முழு மனதோடு இந்த முறையில் தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம் அப்படின்னா கால பைரவருடைய அருளால் அனைத்து விதமான நன்மைகளும் நம்முடைய வாழ்க்கையில் நடக்குங்க. பைரவருக்கு தேய்பிறை அஷ்டமி நாளில் விரதம் இருந்து பஞ்ச தீபம் ஏற்றி வைத்து நம்ம வழிபாடு செஞ்சோம்னா காலத்தால் தீர்க்க முடியாத தொல்லைகள் கூட நீங்கிவிடும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. சிவபெருமானுடைய ஐந்து முகங்களில் ஒன்றான தத்புருஷ முகத்திலிருந்து தோன்றியவர் தாங்க பைரவர் ஆவார். இவர் சிவபெருமான் ஆட்சி செய்யக்கூடிய இடமாக கருதப்படும் காசியில் சிவ கணங்களுக்கு தலைவராக இருக்கிறாருங்க. ஆணவம் கொண்ட பிரம்ம தேவனின் தலையை கொய்தவரும் இவர் தாங்க. முனிவர்களின் சாபத்திலிருந்து தேவேந்திரன் மகள் ஜெகந்தன்னை காப்பாற்றி அருள் புரிந்தவரும் இந்த பைரவர் தாங்க. மன்மதனின் கர்வம் அடங்க செய்தவரும் இவர் தாங்க. எல்லாவற்றிற்கும் மேலாக சூரியனின் மகனான சனியை சனீஸ்வரனாக்கி நவ கோள்களின் வலிமை வாய்ந்த கோளாக உயர்த்திய பெருமை கொண்டவரும் இந்த பைரவர் தாங்க. இப்படி பல சிறப்புகளை கொண்ட பைரவ மூர்த்தியை கால பைரவர், மார்த்தாண்ட பைரவர், சேத்திர பாலகர், சத்ரு சம்ஹார பைரவர், வடுக பைரவர், சொர்ண காஷ்ண பைரவர் போன்ற பல பெயர்களால் அழைக்கப்படுறாருங்க. மேலுமே பைரவமூர்த்தியை பௌர்ணமிக்கு பின்னாடி வரக்கூடிய அஷ்டமியில், அதாவது தேய்பிறை அஷ்டமி நாளில் விரதம் இருந்து பஞ்ச தீபம் ஏற்றி வழிபாடு செஞ்சோம்னா காலத்தால் தீர்க்க முடியாத பிரச்சனைகள் கூட தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. பஞ்ச தீபம் அப்படிங்கிறது இலுப்பை எண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசு நெய் ஆகுங்க. இதை தனித்தனியாக தீபமாக அகல் விளக்கில் ஏற்ற வேணுங்க. ஒரு தீபத்திலிருந்து மற்றொரு தீபத்தை ஏற்றக்கூடாதுங்க. ஒவ்வொரு தீபத்தையும் தனித்தனியாக ஏற்றி நம்ம வழிபட வேணும். இப்படி வழிபட்டோம்னா எண்ணிய காரியங்கள் அனைத்துமே சீக்கிரமாக நிறைவேறும் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. மேலுமே பைரவர் என்றால் பயத்தை போக்குபவர் அப்படின்னு பொருளாகுமாங்க. அதாவது தன்னை அண்டி பெறுபவர்களுடைய குறைகளை களைய அவர்களுடைய எதிரிகளுக்கு பயத்தை கொடுப்பவர், பயத்தை நீக்குபவர் மற்றும் அடியார்களின் பயத்தை போக்குபவர் என்று பொருளாகுமாங்க. பைரவர் சிவபெருமானின் அறுபத்தி நாலு வடிவங்களில் ஒருவராக வருங்க.
அந்தகாசூரனை அழிப்பதற்காக சிவபெருமான் எடுத்த வடிவமே பைரவர் அப்படின்னு சொல்லப்படுது. இவர் பார்த்தீங்கன்னா படைத்தல், காத்தல், அழித்தல், மறைத்தல், அருளல் போன்ற ஐந்து தொழில்களையும் செஞ்சுட்டு வராருங்க. சிவபெருமானை போலவே பைரவருக்கு அறுபத்தி நாலு வடிவங்கள் இருக்குதுங்க. இதில் ஒன்று தான் கால பைரவர், அதாவது காலத்தை வென்றவர் என்று பொருளாகுமாங்க. கால சக்கரத்தை இயக்குபவர் இந்த பைரவர் தாங்க. இவருடைய உடல்ல இருபத்தி ஏழு நட்சத்திரங்களும் பனிரெண்டு ராசிகளும் ஒன்பது கோள்களும் அமைந்திருக்குது அப்படின்னு புராணங்கள்ல சொல்லப்பட்டிருக்குதுங்க. இவருடைய மூச்சுக்காட்டில் இருந்து தான் திருவாக்கியம் மற்றும் திருக்கணிதம் போன்ற பஞ்சாங்கங்கள் வந்ததாகவும் சொல்லப்படுதுங்க. இதிலிருந்து மாற காலத்தை கணித முறைகள் தோன்றியதாகவும் சொல்லப்படுது. மேலுமே கால பைரவர் மற்ற பைரவர்களை காட்டிலும் உக்கிரமானவர் அப்படின்னு சொல்லப்படுறாரு. ஆனால் தன்னை நம்பியவர்களை கண்ணிமை போல காப்பாற்றக்கூடியவரும் இவர் தாங்க. இவரே சிவ ஆலயங்களில் காவல் தெய்வமாகவும் இருக்கிறாரு. வீட்டில் தினமும் விளக்கேற்று வைத்து ஓம் ஹ்ரீம் கால பைரவராய நமக என்ற மந்திரத்தை நம்ம இருபத்தி ஏழு முறை உச்சரித்துட்டு வந்தோம்னா நம்முடைய வாழ்க்கையில் அனைத்து விதமான வளங்களும் செல்வ வளங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. தீர வேணும் அப்படின்னு எந்த அளவுக்கு நம்ம வழிபாடு செய்கிறோமோ அதே அளவுக்கு நம்பிக்கையோடு வளர்பிறை அஷ்டமியில் வருமானம் பெருக வேணும் அப்படின்னும் செல்வ வளம் பெருக வேணும் அப்படின்னும் நம்ம வழிபாடு செய்ய வேணுங்க. வாழ்நாள் முழுவதும் குடும்பத்திற்கு பஞ்சம் வரக்கூடாது என்று நம்முடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்துக்கு தேவையான வேண்டுதல்களை வைக்க வளர்பிறை நிலவு போல நம்முடைய வாழ்வு முன்னேற்ற பாதையில் செல்லும் அப்படின்னும் நம்பிக்கையாக சொல்லப்படுதுங்க. கடவுளான பைரவர் பார்த்தீங்கன்னா தலைவிதியை மாற்றக்கூடிய ஆற்றல் கொண்டவர் அப்படின்னு சொல்லப்படுறாரு. மேலுமே சிவபெருமானுடைய அம்சமாக இருக்கக்கூடியவர் இந்த பைரவர் தாங்க. நம்முடைய முன்னோர்கள் வழிபட்டன தேய்பிறை திதிகளில் ஆரம்பித்து வளர்பிறை திதிகளில் முடிப்பாங்க. இதுவே வழிபாட்டின் ரகசியம் அப்படின்னு சொல்லப்படுது. தேய்பிறை திதிகளில் கர்ம வினைகள் அனைத்தும் அழிய தொடங்கணும், வளர்பிறை திதிகளில் தேவைகள் அனைத்துமே நிறைவேற தொடங்கும் அப்படின்னு ஐதீகமாக சொல்லப்படுதுங்க. அதே போல் தேய்பிறை அஷ்டமி நாளில் கால பைரவருக்கு செவ்வரளி மாலைகள் போட்டு நம்ம வழிபடுவது சிறப்பான பலன்களை கொடுக்குங்க. கால பைரவர் மற்றும் சிவபெருமானுக்குரிய மந்திரங்களை அன்றைய நாளில் நம்ம சொல்லி வழிபட வேணும். அன்றைய நாளில் மாலை நேரத்தில் கால பைரவருக்கு நடக்கக்கூடிய பூஜையில் நம்ம கலந்து கொண்டோம்னா நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து விதமான கஷ்டங்களும் தீர்ந்துவிடும் அப்படின்னு சொல்லப்படுதுங்க. மேலுமே பார்த்தீங்கன்னா மிக முக்கியமான வழிபாட்டு நாட்களில் தேய்பிறை அஷ்டமி நாளும் ஒன்றாக சொல்லப்படுது. இந்த நாளில் பார்த்தீங்கன்னா அனைத்து சிவன் கோவில்களுமே இருக்கக்கூடிய பைரவருக்கு சிறப்பு அபிஷேகங்கள் நடத்தப்படுவது வழக்கமாகுங்க. அஷ்டமி நாளில் பைரவருடைய தெய்வீக சக்தி பல மடங்காக அதிகரித்திருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நாளில் அவருக்கு விருப்பமான மிளகு கலந்த வடமாலை, தயிர் சாதம் போன்ற நெய்வேத்தியங்களை படைத்து வழிபட்டோம்னா நம்முடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய குறைகள், கஷ்டங்கள் அனைத்துமே கால பைரவர் தீர்த்து வைப்பார் அப்படின்னு நம்பிக்கையாக சொல்லப்படுது.
அஷ்டமி நாளுங்கிறது சுப காரியங்கள் செய்வதற்கு ஏற்ற நாள் இல்லைங்க. ஆனால் இது தெய்வீக சக்தி நிறைந்திருக்கக்கூடிய நாளாக ஆன்மீகத்தில் சொல்லப்பட்டிருக்குது. பக்தர்களுடைய துன்பங்களை தரு தீய சக்திகளை அழித்து பக்தர்களுக்கு மகிழ்ச்சியான வாழ்க்கை தரக்கூடிய நாளாகவும் இந்த அஷ்டமி நாள் சொல்லப்படுதுங்க. அதனால தான் அஷ்டமி வழிபாட்டிற்கும் விரதம் இருப்பதற்கும் ஏற்ற நாளாக சொல்லப்படுது. அஷ்டமியை காலாஷ்டமி அப்படின்னும் சொல்லுவாங்க. இது கால பைரவருக்கு உரிய நாள் அப்படிங்கிறதுனால காலாஷ்டமி அப்படின்னும் அழைக்கப்படுதுங்க. திதிகளில் எட்டாவது திதியாக வரக்கூடியது அஷ்டமி திதியாகும். எட்டு திசைகளையும் காவல் காக்கக்கூடிய தெய்வமாக விளங்கக்கூடிய பைரவருக்குரிய நாளாகவும் சொல்லப்படுதுங்க. அதுலேயும் தேய்பிறையில் வரக்கூடிய அஷ்டமி கால பைரவருடைய முழு அருளையும் பெறுவதற்குரிய நாளாகவும் சொல்லப்படுது. இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ள தகவல்களை கொடுத்துருக்குன்னு நினைக்கிறேன். இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இன்னும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thank you friends.